பாய்.
ஃபோன் இருக்கா?
ஆ ஃபஸ்ட்டு நாலு நம்பர் போடுங்க, அப்புறம் நாலு நம்பர் போடுங்க, அப்புறம் ரெண்டு நம்பர் போடுங்க. தொண்ணூற்றி நாலு கிடுக்கிடுன்னு போடுங்க. ஆ ஹாஸ்னி செல்லாம் டெலீட் பண்ணிடுங்க. என்ன அந்த அந்த மெசேஜை மட்டும் டெலீட் பண்ணிடுங்க. இல்லைன்னா எழுதிக்கட்டுமா நான்? இருங்க, பென் எடுத்துகிட்டு வரேன். தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு ஒன்று ஏழு இருபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு இருபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. டெலிட். ஆ டைம் மாறவும் நம்ம சிஸ்டர்லாம் காணோம் பாருங்க ஒருத்தரையும். நான் கூப்பிட்றேம்மா, நைட்டு கூப்பிட்றேன். லைவை முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். இது உங்கள் நம்பர் தானே? தொண்ணூற்றி மூணு. அதான் எழுதிக்கிட்டேம்மா, எழுதிக்கிட்டேன். ஹாசினி இன்னொரு நம்பரா போடுங்க, லாஸ்ட். ஆ எழுதிக்கிட்டேன் எழுதிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் இருக்கீங்களா, டியூட்டிக்கு போயிருக்கீங்களா? நம்ம மக்கள்லாம் காணோம் ஒருத்தரையும் பாருங்க. நைட்டு இன்னமே நான் ஒம்பது மணி லைவ் தான். நாலு மணினா நாலு மணிக்கு வந்து எல்லாம் தொலாவி பார்த்துட்டு போயிருப்பாங்க.
எல்லாம் வேலையில் இருப்பாங்க அம்மா. இல்லை போகி பண்டிகை வேலையில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம்மா ஆமாம். நம்ம லைவை நாலு மணிக்கு பார்த்துருப்பாங்க, வரல என்னன்னா அம்மா இன்னைக்கு லைவ் போடல போல இருக்குன்னு நினச்சிட்டாங்க. நான் இன்னும் கொஞ்சம் பெரிய சேனல் ஆனதுக்கு பிறகு லைவு டைம் சொல்லுவேன், போட முடியல. நான் இப்போ வந்துடலான்னு தான் பார்த்தேன். கூப்பிடுங்க அம்மா, நீங்கள் எப்போ வேணுமா ஃபோன் பண்ணலாம், நான் எடுப்பேன். நான் நிறைய வீடியோ போட்டேன், நீங்கள் பார் பார்க்கலாம், பாதி வீடியோ தான் பார்த்தீங்க. ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம் ஆமாங்க அம்மா. ஆ அம்மா என் நம்பர் தான் இது, எப்போ வேண்டுமானாலும் கூப்பிடுங்கள், நான் எடுக்கும் என் நம்பர். சரிம்மா சரிம்மா, கூப்பிட்றேன், கண்டிப்பாக கூப்பிட்றேன். பாட்டு நல்லா இருந்துச்சு, பார்த்தேன். நிறைய வீடியோஸ் இருக்கு, இருபது வீடியோவே என்னமோ மொத்தம் இருக்கு, பார்த்தேன். Bakkiyam creation channel லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மளோட டைம் எக்ஸ்போர்ட் ஆகும் மக்கள்லாம். மதியம் என்ன சாப்பாடுமா?